சென்னையில் 10வது உலகத் தமிழர் பொருளாதார மாநாடு நடைபெற்று வருகிறது. சென்னையில் உள்ள பிரபல தனியார் ஓட்டலில் 10வது உலகத் தமிழர் பொருளாதார மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. உலக தமிழர் பொருளாதார மையம், சென்னை வளர்ச்சிக் கழகம் இணைந்து நடத்தும் இந்த மாநாட்டில் மாநில அரசு, மத்திய அரசு, சில அயல்நாடு அரசுகள், உலகம் முழுவதும் உள்ள வணிக தலைவர்கள், தொழிலதிபர்கள், தொழில் புரிவோர்கள், கல்வியாளர்கள் ஆகியோரின் பங்களிப்போடு நடைபெற்று வருகிறது. முதல் நாள் விழாவை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் உலக பொருளாதார மாநாட்டின் தலைவர் VRS Sampath, வரவேற்பு குழு தலைவர் VG சந்தோஷம், மொரீஷியஸ் முன்னாள் ஜனாதிபதி பரமசிவம் பிள்ளை வையாபுரி, திரு விஸ்வநாதன், அபுபக்கர், உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு வள்ளிநாயகம், திரு லோகி நாயுடு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் TKS Elangovan, திரு பழனி ஜி பெரியசாமி, புதுச்சேரி முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் திரு சிவக்கொழுந்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
இதில் சம்பத்து தான் பாராட்டணும் நான். காரணம், தனி மனிதனாக எதை பற்றி கவலைப்படாமல் போற்றுவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன், ஏற்ற ஒரு கருத்தை எனது உள்ளம் என்றால் எடுத்து செய்வேன் என்று காரியங்களை செய்யக்கூடிய அற்புதமான நண்பர். யாருக்கும் எந்த உதவி செய்யக்கூடியவர், யாரிடத்திலும் பொது நன்மைக்காக போய் பேசக்கூடியவர். ஆக இத்தனை மாநாடுகளை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல. டிராப் போட்டு கரெக்டா இது இந்த நேரம் இத்தனை நேரம் செய்யணுன்றதுல சுச்சமா செய்யக்கூடியவர். அவர் சம்பத்துக்கு கிடைத்திருப்பதிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. காரணம், அத்தகைய பிளான் போட்டு தரக்கூடிய ஆற்றல் ஜீவி அவர்களுக்கு உண்டு. இன்றைக்கு வெளிநாட்டை விட வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்த்த ஒரு தமிழன் அவர்தான்.
அதாவது ஒரு 4 நாட்டில் ஒரு மொழி அஃபீஷியல் லாங்குவேஜாகவோ அதாவது பயன்படுத்துகிற மொழியாக இருந்தால் அதை ஐக்கிய நாடுகள் மொழியாக மாற்றலாம். அப்படி அந்த தகுதியை பெற்றுகிற ஒரே மொழி இந்திய மொழிகளில் தமிழ்தான். ஆகவே அதை எடுத்துச் செல்லுகிற அதிகாரத்தை பெற்றவர்கள் இந்திய அரசாங்கம். உலகத்தினுடைய அனைத்து முக்கிய நகரங்களுக்கும் சென்னைக்கும் நேரடி விமான போக்குவரத்து இருக்க வேண்டும். 2, சென்னையிலிருந்து இந்தியாவில் உள்ள அனைத்து தலைநகரங்களுக்கும் நேரடி விமான போக்குவரத்து இருக்க வேண்டும். இது 2 விஷயங்கள் முக்கியமாக செய்ய வேண்டும். அதற்கடுத்தாற் போல ரயில் சென்னையிலிருந்து அனைத்து மாநில தலைநகரங்களுக்கும் நேரடி ரயில் போக்குவரத்து இருக்க வேண்டும். இதை செய்ய வேண்டும் என்பதை அமைச்சர் முன்னிலையில் நான் சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகின்றேன்.
புதுச்சேரியில் உள்ள வணிக வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும், புதிய தொழில் தொடங்கவும் அல்லது தங்களது தொழில்களை விரிவுபடுத்தவும் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாநாடு தமிழர்கள் பொருளாதாரத் துறையிலும் கலை பண்பாட்டுத் துறையிலும் சமூக நலத்துறையிலும் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையிலும் சிறப்புற்று விளங்க வழிவகுப்பதாக அமையட்டும் என்று கூறி எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்த நாட்டிற்கு சென்றாலும் அங்கு ஒரு தமிழன் இருப்பான். அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லோரும் புலம்பெயர்ந்த தமிழர்களாகவும் இருந்து இன்று உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். உலக தமிழர் பொருளாதார மாநாடு ஒரு பெரிய இயக்கமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அருள் இல்லை என்றால் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லை என்றால் இவ்வுலகம் இல்லை. நமக்கு பொருள் வேண்டும். பொருள் வேண்டுமானால் அறம் பொருள் இன்பம் என்ற நமது தமிழாசான் சொன்னது போல் நாம் உழைக்க வேண்டும்.
We started this gathering by listening to Tamil Thai Varthu, Mother Tamil, our common mother, our common cultural mother, and this gives us a sense of belonging. And I am personally proud to belong to this community of this age-old Tamil civilization.